Bonjour à tous. Aujourd'hui, c'est 22 septembre 2025. Today it is 22nd September 2025. இந்த 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை காலை அன்னையின் அருள்வாக்கு வழி French பயில்தலை தொடங்குகிறோம். இந்த டேட் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே 22 22 மேட்ச் ஆகுது. ஆனா மாசம் வேற, அது மட்டும்தான். வேந்த வேந்தன்னு இருக்கு. Quant à l'amour vrai, c'est la force divine qui permet aux consciences de s'unir au divin. Quant à l'amour vrai, vraiனா உண்மை, உண்மை அன்பு இருக்கும் போது அர்த்தம். இந்த காங்கிறது when அப்படிங்கிறது இங்கிலீஷ்ல வரும். நம்ம தமிழ்ல சொன்னா உண்மையான அன்பு உள்ள போது, இருக்கும் போது. C'est la force divine, it is the divine force. தமிழ்ல அந்த இறை சக்தி. Qui permet, which permits, which allows அப்படின்னு சொல்லலாம். கீ இங்க வந்து விச்னு வரும். பெர்மே, ஓ, ஓங்கிறது வந்து ஆ பிளஸ் ஆ வந்து மேல ஆக்சான் கிராவ் இருக்கும், பிளஸ் எல்இஎஸ், ஆ பிளஸ் லே வந்து ஓன் ஆகும். அது ஓ டு the அப்படிங்கிறது ப்ளூரலுக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க. கான்சியன்ஸ் அப்படிங்கிறது அந்த எஸ் வந்து கடைசியில் இருக்கிற உச்சரிக்க மாட்டோம். உணர்வுகள். த சுனீர், that unites அப்படின்னு வரும். யுனீர்னா சேர்த்தல். ஓ திவ, இங்கேயும் ஓ தான். அந்த கான்சியன்ஸ்க்கும் முன்னாடி ஓ வந்து உச்சரிப்பு ரெண்டும் ஒண்ணுதான். அந்த எக்ஸை நம்ம உச்சரிக்க மாட்டோம். இது வந்து ஓ வந்து நான் பல முறை சொல்லியிருக்கேன். ஆ ஆக்சான் கிராவ், அதுக்கு மேல ஒரு ஆக்சென்ட் இருக்கும். பிளஸ் எல்லி இந்த மேஸ்குலின் த வந்து யூஸ் பண்ணாதான் ஓன் வரும். அது வந்து திவ வந்து மேஸ்குலின் போடுறதால ஓ வருது. So quant à l'amour vrai, c'est la force divine qui permet aux consciences de s'unir au divin. அப்ப உண்மையான அன்பு, இறை அன்பு இருக்கும் போது இறை ஆற்றல் வந்து நம்மை இறைவனோடு உணர்வு நிலையில் இணைக்க அது வழிகோலும் அப்படின்னு சொல்லலாம். 1971ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் தேதி. As for true love, it is the divine force that allows consciousnesses to unite themselves with the divine. 22nd May 1971. அப்போ நம்மளுடைய ஒவ்வொரு உணர்வு நிலைகளும் இறைவனோடு ஒன்றுவதற்கு அப்பதான் அந்த உண்மையான அன்பு வழிகோலும், வழி இட்டு செல்லும் அப்படிங்கிற பொருள்.
தமிழ்ல உண்மையான அன்பை பொறுத்தவரை தெய்வீக சக்தியை உணர்வு தெய்வீகத்துடன் ஒன்றிணைவதற்கு, உணர்வுகள் அப்படின்னு சொல்லலாம், ஏன்னா அது ப்ளூரல்ல இருக்கு, ஒன்றிணைவதற்கு அனுமதிக்கிறது. இறுதியாக பிரெஞ்சுல மீண்டும் ஒன்றை இந்த காந்தாங்கிற போது டி வந்து தா சவுண்ட் வரலாம், இத்து சவுண்டு தாவா மாறும் அது இணையும் போது. Quand l'amour vrai, c'est la force divine qui permet aux consciences de s'unir au divin. Mai 22 Mai 1971. 71ங்கிறது French கொஞ்சம் வித்தியாசமா சொல்லுவாங்க. 60 கூட்டல் 11 அப்படின்னு சொல்லுவாங்க. 60க்கு வந்து சொசாந்த், 11க்கு ஓன்ஸ், அப்ப சொசாந்த் ஓன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். Merci beaucoup à tous. Merci à la mère, merci à Sri Aurobindo.